ஆடி அமாவாசை அன்னைக்கு விரதம் இருக்க பெண்களுக்கு சர்வ மங்களமும் கிடைக்கும், சர்வ சௌபாக்கியமும் கிடைக்கும்னு சொல்றாங்க. என்னங்க புதுசா சொல்றீங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல, ஒரு கதையே இருக்கு. அதாவது அழகாபுரியை ஆண்ட மன்னன் அழகப்பன் ஒரு பராக்கிரமம் மிக்க மன்னன். அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் வந்து பல காலமா குழந்தை பேரு இல்லாம இருந்துச்சு. அதனால அவரும் அவருடைய மனைவியும் தீர்த்த யாத்திரையா நிறைய கோவில்களுக்கு போயிட்டு வந்தாங்க. அதனுடைய பயனா அவருக்கு ஒரு ஆண்மகன் பிறந்தான். ஆனா அந்த ஆண்மகன் பிறந்து நல்லா வளர்ந்துகிட்டு இருக்கிற சமயத்துல அவர் ரொம்பவே சந்தோஷமா இருந்தாரு. அப்போ ஒரு அசரரி கேட்டது, மன்னா, உன்னுடைய மகன் இளமை பருவத்தை எட்டும் வேளையில் கண்டிப்பாக இறந்து விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டுட்டு எந்த அப்பாவுக்கு பதறாது? அவர் ரொம்பவே பதட்டமாயிட்டாரு. என்னடா இது இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து மனம் குழம்பி போய் அவர் எல்லா கோவில்களுக்கும் போக ஆரம்பிச்சாரு. அந்த மாதிரி கோயில் கோயிலா போய் அவர் பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு காளி தேவியுடைய கோவிலுக்கு போனப்போ அப்போ அவருக்கு அம்மனுடைய குரல் மாதிரி ஒரு அசரரி கேட்டுச்சு. மன்னா, உன்னுடைய மகன் இளமை பருவத்தை தொடும் பொழுது அவன் இறந்து விடுவான். இருந்தாலும் அந்த மகனுக்கு ஒரு திருமணத்தை செய்துவை, அந்த பெண்ணின் மாங்கல்ய பாக்கியம் உன்னுடைய மகனை உயிர்ப்பித்து தரும் அப்படின்னு சொன்னாப்ல. அதே மாதிரி இளவரசனும் நல்லா வளர்ந்து இளமை பருவத்தை அடைந்த பொழுது திடீர்னு இறந்துடுறாப்ல. அப்ப மன்னனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. பெண் தேடி அலைஞ்சப்போ அப்போ ஒரு அப்பா அம்மாவை இழந்த ஒரு பெண் உற்றோர் உறவினர்களால கொடுமை செய்யப்பட்டு அவர்களால ஏமாற்றப்பட்டு இந்த இளவரசனுக்கு திருமணம் செஞ்சு வச்சிடுறாங்க. இந்த பெண்ணுக்கு ஒண்ணுமே தெரியாது. திருமணம் செய்த அந்த ராத்திரியே வந்து இறந்த இளவரசனுடைய உடலோடு இந்த பெண்ணை காட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறாங்க. இந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே புரியல. தன்னுடைய புருஷன் வந்து ரொம்ப நேரமா அசந்து தூங்குறாரு போல் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டாப்ல. அப்புறமா தான் அந்த பெண்ணுக்கு விடிஞ்ச பிறகு தெரிஞ்சது இறந்துட்டாருன்னு. உடனே வந்து பதறி போய் எல்லா தெய்வங்களுடைய பேரையும் கூப்பிட்டு கூப்பாடு போடுறா. ஈஸ்வரி தேவியை நினைச்சு வேண்டுறா, அம்மா உன்னதானே நம்பி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இப்படி என் புருஷன் செத்து கிடக்குறானே, நான் என்ன பண்ணுவேன்னு. அப்போ வந்து எப்படியாவது என்னுடைய புருஷனை வந்து உயிர்ப்பிச்சுத்தா அப்படின்னு கதற பொண்ணுடைய அழுக்குரல் கேட்டு ஈஸ்வரி தேவியும் சிவனுடைய உத்தரவோட அந்த இளவரசனை உயிர்ப்பித்து தந்தாள். அப்பதான் அந்த பொண்ணு வேண்டிக்கிட்டா, இந்த மாதிரி இருண்டு போன என்னுடைய வாழ்க்கைக்கு எப்படி நீ ஒளி ஏத்தி வச்சியோ அதே மாதிரி இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு இந்த கதையை கேட்டுட்டு விரதம் இருக்கிற ஒவ்வொரு பொண்ணுக்குமே வந்து சர்வ மங்களமும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் அமாவாசை அமாவாசை அதுவுமா நம்ம விரதம் இருந்தாலும் சரி, இல்ல ஆடி அமாவாசைக்காவது நம்ம தேவியை நினைச்சு நம்ம விரதம் இருந்து மங்கள பொருட்களான மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் மற்ற பெண்களுக்கும் கொடுத்து எந்த பொண்ணு விரதம் இருக்காலும் அவளுக்கு கண்டிப்பா சர்வ மங்களமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.